ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அரக்கோணத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அப்பாவாக முதல்வர் ஸ்டாலின் என்ன செய்யப் போகிறார் என முன்னாள் அமைச்சர் வைகைசெல்வன் கேட்டார்.
அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்திலே சம்பந்தப்பட்ட ஞானசேகரனை அண்ணா திமுக காரர் அல்ல, அவர் திமுகவின் அனுதாபி என்று சட்டமன்றத்திலே சொன்னவர் தான் இதே முதலமைச்சர் ஸ்டாலின். இன்று நாளும் பொழுதும் திமுக நிர்வாகிகள் மீது குற்றச்சாட்டு எழுந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இன்னைக்கு இருபது வயசு பெண்ணு, என்னை போன்ற இருபதுக்கும் மேற்பட்ட அப்பாவி பெண்கள் அவருடைய வலையிலே மாட்டியிருக்கிறார்கள், வலையிலே அகப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் நானே இதற்கு மக்கள் மன்றத்திலே, பத்திரிகையாளர் மன்றத்திலே தோன்றி இதற்கு ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறேன் என்று ஒரு பெண் சொல்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதலமைச்சர் என்னை எல்லோரும் அப்பா அப்பா என்று அழைக்கிறார், அழைக்க வேண்டும், அழைக்கிறார்கள் என்றெல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பெண் திமுக நிர்வாகியால் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார். அப்பாவாக இருக்கிற முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போகிறார் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து கேட்கிறது.